மிகப்பெரிய மன நிம்மதியோட இல்லை. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. இந்த சண்டே வந்துங்க அப்படியே சந்தோஷம், லட்டு ஜிலேபி ஜாங்கிரி அப்படின்ட்டு குவி குவின்னு குபிச்சிட்டு இருக்கு ஸ்வீட்டாக அப்படிங்கிறதான். ஸோ இந்த இடத்துல அவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயத்தில் நம்மளுடைய வைஷாலி சொன்னது this frame வெண்ணிலா அப்படின்ட்டு. ஆஸ் ப்ராமிஸ்ட் வெண்ணிலா விஜய் காவிரியை சேர்த்து வச்சுட்டாங்கப்பா. Most waited moment, hope all the fans are happy now அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் வந்து நம்ம வைஷாலி வந்து லைவ் வந்திருந்தாங்க விக்கா கூட தான். அந்த லைவ்ல சொல்லியிருந்தாங்க இவங்க ரெண்டுத்தையும் நான் சேர்த்து வச்சுட்டு போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ விஜயோ காவேரியோ ரியாக்ஷன் கொடுத்தாங்க, இப்போவே எல்லாத்தையும் சொல்லிட்டேன் நீ அப்படிங்கிற மாதிரி. அன்றைக்கே நமக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் இப்போது இந்த கேரக்டர் வெண்ணிலாவே வராங்கும்போது எனக்கு தெரிஞ்சு சொல்லணுன்னா கண்மணி பண்ணாங்க இல்லையா, அப்போவே ஒரு 2-3 எபிசோட் தான்ப்பா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வெண்ணிலா மாமாவுக்குமே அப்படி தான் சொல்லியிருக்காங்க, எல்லாத்துக்குமே அப்படி தான் சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்மளை சோதிச்சுட்டாங்க. ஓகே ஓகே, எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப சாதாரண, ப்ரெஷர் மாத்திரை சுகர் மாத்திரை எல்லாமே கூட போட்டுட்டு தான் சீரியல் பார்க்குறோம் அப்படின்னு நிறைய பேர் மைண்ட் வைஸை சொன்னாலும் இன்றைக்கி வெண்ணிலா கேரக்டர் வந்து அந்த கார் விட்டு இறங்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. உண்மையுமே சொன்னோன்னா காதல் நிச்சயமாக சிறப்பானது தான். பட் கல்யாண வாழ்க்கைக்கு பிறகு ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகும்போதும் அதுக்கப்புறமா அந்த லவ்லாம் வேணும்னாங்கன்னா அவங்க மேலே எரிச்சல் தான் வருது இல்லையா. எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குங்க காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி அழகாக அந்த இடத்துல வெண்ணிலா வந்து அந்த கேரக்டர் அழகாக ப்ரைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அந்த சீன் பார்க்கும்போது. நான் ரொம்ப எமோஷ்னலாக கண் கலங்கி பார்த்தேன். அது மீண்டும் மீண்டும் எனக்கு அந்த மூக்கில் ஒரு ஆட்டை ஆட்டி அப்படியே ஒரு கண்ணில் தண்ணி வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஆதங்கப்பட்டுட்டேன் அந்த சீனை பார்க்கும்போது. ஸோ எனிவேஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான சீன். இந்த ஃப்ரேம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரேம். ரெண்டு ஃப்ரேமே இவங்க சேர்த்து வச்சதும் சரி, அங்கே வெண்ணிலா வந்து நின்றுட்டு எங்கே இருந்தாலும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போகிறதும் சரி, அது மட்டும் இல்லை மாமா கூட்டிகிட்டு போகிறதுன்னு இருக்கும். ஆனால் அவங்களோட கம்பேக் வருதா வரலையா அப்படிங்கிறது ஃப்யூச்சரில் கதை எவ்வளவோ மாறும், அதனால் ஒன்றும் சொல்ல முடியாது. பட் இந்த சீன் ரொம்ப சூப்பர் தான். எனிவேஸ் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் வைஷாலி போஸ்ட்டில் வீடியோ வாட்ட கொடுத்துருப்பாங்க இந்த சீனை. அவ்வளோ ஒரு கமெண்ட் செக்ஷனில் சந்தோஷம். ஆனால் இந்த பிடிஎஸ் கொடுத்தாங்களே, காவேரி பேக் வச்சுட்டு இருக்கிற மாதிரி பிடிஎஸ் கொடுத்தீங்களே, இந்த ஃப்ரேமை வைஷாலி கொடுத்த இந்த ஃப்ரேமை பிடிஎஸ் கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் 10 நாள் நிம்மதியாக இருந்திருப்பேமேம்மா, நிம்மதியாக இருந்திருப்பேமாம்மா. என்னென்னா அந்த பேக்கை வச்சு நம்ம கொலை பண்ணோன்னே அந்த பிடிஎஸ் கொடுத்தவங்களும் நினச்சிருக்காங்க. ஆனால் ஒரு ஃபேன் தான், டெக்னிக்கல் டீம் யாருமே கிடையாது. எனிவேஸ் நாங்கள்லாம் பார்க்காததா. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.